எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் முனியாண்டி வீட்டில கலாங்க போகுது எடுத்த படம் உம் காலம் மாறி போச்சு ரெண்டு பேரும் மடக்கு மடக்குன்னு மொதல் முத இங்க நடந்துச்சுதே தமராக்கி தெற்கு எல்லாம் பெரியவங்க வருவாங்க பெரிய பெரிய கிராமத்துல எல்லாம் நாலு பேர் சாராயத்தை போட்டு சண்டை ஓடுவேன் டேய் அவன் எவன்டா நாடகமானிகிட்ட சண்டை ஓடுறதே டே நம்ம ஐயா வர்றாருடா கையில இறக்கி விடுவாய்ங்க அமைதியாக அமைதியா போயிடுவாங்க ஐயா ஒன்னும் இல்லைங்கய்யா டேய் கையை காலை முடிச்சு போடுவேன் அப்ப அலருமாய்தானடா

இது மாறிச்சுனா அன்றை இருந்த நீங்களே இப்போ உள்ள நிறைய மாறிக்கிடுச்சு அன்னைக்கெல்லாம் பெரிய வரும்போது பீடி குடிச்சாலும் கீழே ஓடுவாங்க உங்களை யாரும் நான் சொல்லலங்க ஐயா நடக்கிற உண்மையை சொல்றேன் பெரிய ஆளு சின்ன பையன் தீபாவளிக்கு தண்ணி அடிச்சா நீ மூடிக்கிட்டு போகணும் நீ போறையா வெக்கமாயிரலாம பெரிய பாவுக்கு எச்சி ஊத்துது ரெண்டு மனுஷு ஊத்துறா அப்புறம் ஒன்று தூக்கி போட்டு வெதரில் மிதிப்பேன் வெதரில் மிதிக்க பீடி எழுத்துக்கிட்டு எனக்கு ரெண்டு இழுப்பு கூடுறான் நக்கு போய் ஏன் கேட்குறேன் சிந்திக்கணும் சிந்திக்கணும் மரியாதை எப்படி கிடைக்கும்னா நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்கு என்ன பார்த்தா ஆத்தா மாதிரி எல்லாம் அன்னைக்கு புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க சின்ன பையில கூப்பிடுவாங்க உங்க ஐயா வேற சொல்லுப்பு சொல்லாது இன்னைக்கு புருஷன் பேரை சொல்லாம எந்த பொம்பளையும் இருக்கிறது கிடையாது எப்படி உண்மைதானே அன்னைக்கு கஞ்சி ஆச்சு கொடுத்து இன்னைக்கு எல்லார் வீட்லையும் புருஷன் உழவைக்கிறேன் சோஃபா போட்டு அடிச்சுட்டு கிடைக்கான் அடிச்சு கேச பத்த வச்சு தெரியாம பானைய கருக்கி விட்டு அவை ஒரு சோறு அப்படி அரிசியா இருந்தா பொண்டாடத்துக்கு போட்ட அடிப்பேன் என்ன அரிசியா அடிக்கிறேன் ஓத்தா அடிப்பேன் இதே அரிசியா பிரை ரைஸ போட்டு விற்கிறேன் சவராஷ்டாக்காரன் சப்பு சப்புன்னு அதை வாங்கிட்டு உணச்சியா திங்கிறேன் ஏன் காலை மாறிக்கிருச்சு தமிழகத்துல தமிழனுக்கு வேலை கிடையாது பாத்தீங்களா நான் பிறந்த தமிழ்நாட்டில் தமிழனுக்கு வேலை கிடையாது ஏன் நல்ல உழைச்ச காலம் போய் பூராமே தண்ணி கணேசு போயில எல்லாம் போட்டு பூரா இழப்பு வந்துருச்சு இந்திக்காரன் அவ்வளவு ஐம்பது ரூபா கொடுத்து அஞ்சு நாளைக்கு வேலை பார்க்கிறேன் எங்க இருந்து அங்க அட்டி அள்ளி கொட்டுறேன் திருப்பி இங்கே விட்டுறேன் நம்மால் அப்படி கிடையாது ரெண்டு மம்பட்டி அள்ளுமே அப்படியே போய் பீடி வத்த வச்சுக்கிட்டு ஆள் பார்த்தவனே அவன் தானா மறுபடியும் வேலை பூரா சுறுசுறுப்பு குறைஞ்சது என்ன தீய பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டோம் தயவு செய்து உங்க தொட்டு கேட்கிறேன் ஒவ்வொரு மனிதனும் ஆளுகின்ற வாழ்க்கை ஒரே ஒரு பிறவி எல்லாரும் சொல்லவே இல்லை ஏழு பிறவி போன விரைவில் நம்ம என்னமா இருந்தோம் ஒரு மயிரா இல்லை நீ இந்த ஒரு விரைவில் ஒழுங்கா இருக்க முடியாது உனக்கு எதுக்கு ஏழு பிறவி ஒரு விரைவில் இல்லையே அத்தா இந்த முக்காடு ஓட்டுக்க பொம்பளை எல்லாம் ஒன்னும் முக்கார எடு இல்லை சிம்பனுங்காம வீட்டுக்கு போய் எடுத்துக்கிட்டு வதக்கணும் எரிஞ்சே வருவேன் என்ன தான் ஆஸ்பத்திரி முடியாம கிடந்த பார்க்க வந்திருக்கேன் என்னையே நான் முடியாதோட இந்த தம்மராக்கி கிராம பெரியவங்களுக்கு தாய்மார்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னா அங்கேருந்து வந்திருக்கேன் சத்தியமாக என்னால் என் வாய்ஸே மாறுது நல்லா பாருங்கள் என் குரல என்னால் பேச முடியலை ஏழு நாளாக கடுமையான காய்ச்ச அப்புறம் இருந்து எதுக்கு வந்திருக்கேன் நீங்கள்லாம் சொல்லுங்கத்தா மூன்றைக்கெல்லாம் நான் குளிச்சு புட்டு நல்லா குங்குமம் பொட்டை வச்சுட்டு என் புருஷன் காலு எங்கே கிடக்குன்னு கவக்கம்ப எடுத்து கிளச்சிட்டு அவன் காலை தொட்டு கும்பிட்டுதான் நான் அடுப்பு பற்ற அப்படின்னு சொல்கிற பொம்பளை இருந்தால் கைதுக்கு எங்க பாப்போம் சுத்தா முல்ல வட்டி அடங்கினேன் இதுக்குள்ள உலகிட்டு அடிச்சு கேரளா விரட்டி விட்டு ஒரு வருஷம் கழிச்சு வரட்டும் ஹலோ ஹலோ எம்கேஎஸ் மந்தை கருப்பணசாமி குழு சார்பாக நூற்றி ஒன்று அம்பலிப்படுத்த ஐயப்பன் அவர்களுக்கு நன்றி உலகத்திலேயே எல்லா பெண்களுமே கணவர்களை கண்கலங்காமல் பார்த்துக்குங்க ஏன்னா ஒரு காலத்தில் நீங்கள் அழுது இங்கே இப்போ அவங்க அழுகிறான் இங்கே வீட்டுக்கு வரம்போதெல்லாம் ஒவ்வொரு ஒம்பலையும் கராத்தில் ரெண்டு பெல்ட்டு கும்பு சிலம்புலாம் கத்துட்டு வர்ற அவன் கத்துட்டு வந்தது பீடியும் தண்ணியும் வேணா மதம் பழக்கம் வேணா முன்னே கொடி பழக்கம் கட்டு குடலு வேகுமே وعسى مع نبي بلا تربي வாங்கி தந்தாயா சட்ட கிழிஞ்சு ஓச்சு வாங்கி தந்தாயா பட்ட சாராய குடி போதாய தானி மறந்தாயா பட்ட சாராய குடி போதாய தானி மறந்தாயா

நன்றி நன்றி இந்த கைதெற்ற ஊரை வந்து எப்படியோ திறந்துட்டு இப்போ பார்த்துட்டு பார்த்துட்டும் ஹலோ ஹலோ அருமையான மை செட்டு பாவம் ஏன்னால் மை சீட்டுக்காரர் வந்து கல்யாண வீட்டில் மட்டும் போட்டால் காது ஊத்துக்கு போட்டால் மட்டுந்தான் வீட்டில் செப்பல் எடுப்பாங்க திருவிழாவுக்கு போகிறாங்க பூரா கொக்கி ஓட்டு போஸ்ட் மரத்தில் எடுப்பாங்க இவங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு காட்டி கொடுக்கல ஓல்டேஜ் பத்தாது அன்னைக்கு ஒரு ஆள் அப்படித்தேன் மை செட்டு போட வரும்போது கட்டிங்கை போட்டிருப்பேன் போல பாவம் ஈர நேரம் ஓனர் சொன்னார் போய் கொக்கியை போட்டு வாடான்னு இவனும் போஸ்ட் மரத்தில் ஏறி கொக்கியை போட்டேன் லைனே வரல அவங்களும் திருகுறாங்க மைக் ஆற்ற போய் பைக்கெல்லாம் சாட் பண்ணுறேன் கடைஜியில் போய் லைட் அடித்து பார்க்கும்போது முண்டை லைனில் ஓடலை இந்த போஸ்ட் மரத்தில் ஒன்றும் கொடி கேர் கட்டி வச்சுருந்துருக்கேன் அந்த கொடி கேரில் ஓட்டவங்க ஓத்தா ஈரில் இடக்கணும் ஏன்னா எல்லா தொழிலையுமே கஷ்டம் ஆனால் அதை ரசிச்சு செய்யணும் இந்த மைசெட்டுலாம் அவங்க பேர் வாங்கத்தையும் அவங்க வந்திருப்பாங்க அந்த டீசல் ஆப் ஆயிடுச்சா ஆனால் எலட்சமே உனக்கு டீசல் வாங்கி கொடுக்க முடியாது என் அன்பாளையன் என் திறப்புலாவுக்கெல்லாம் ஒரு மைசெட்டுக்கார் வந்தார் மணிக்கு எழுபத்தஞ்சி லிட்டர் அடிக்க முடியாது மணி ஆமாம் நானும் விடலையே என் காரையவே மூணு மாதத்துக்கு அடகு வச்சுதான் டீசல் வாங்கி கொடுத்தேன் மணிக்கு எழுபத்தஞ்சி லிட்டர்னா எவன் தள்ளி இருக்குது இருக்கிறது ஏன்னா அப்போ புனிதமாக நடந்துச்சு எல்லாமே பொரியாமையே வந்து கறினா தான் இப்போ எல்லாம் போய் செய்முறை செய்கிறேன் ஆட்டுக்கறி கோழிக்கறின்னா போய் ஆயிரத்தொன்று ஒன்று எழுதுறேன் சாம்பார் சோறுனா ஊரில் ஒரு ஆளை நியமித்து அமன்ட்டே கொடுத்து விட்டுறாங்க நீ போய் எழுகிட்டு வா சாம்பார் ஆம்பளை அந்த அளவுக்கு வந்துடுச்சு அப்போ கல்யாணம் பண்ணுறது வித்தியாசமாக இருக்கும் கிராமத்துல எல்லாம் ஊர் பெரிய அம்பளார் ஐயா வருவார் எப்பா தலை கட்டலாம்ல அப்படின்னு கொடுப்பார் சிம்படுங்காமல் தாலி கட்டிட்டு அழகாக நடத்துனாங்க அப்போ இப்போ கிடையாது இப்போ தாலி கட்டும் போது மாப்பிள்ளையை டெச்சரில் தூக்கிட்டு வர்றேன் முதல்ல நைட்டு பூராவே தண்ணி அடிச்சு தண்ணி அடித்து வீச்சம் தாங்காமல் அதுலேயும் ஐயர் ஓதும்போது ஐயரை தேங்காய் கொண்ட எறிகிறக்க வதக்குன்ட்டு அதே மாதிரி ஒரு ஐயர்லாம் ஓதிக்கிட்டே இருந்தார் கிறிசு கட்ட வையவனால் அந்த யாகத்தில் மண்ணெண்ணை ஊற்றிருக்கேன் அவருக்கு தெரியலை அவர் சோகன்னு பற்ற வச்சு மூஞ்சியை கறிக்கி லாவி இப்போ அப்படியே நடக்குது அப்பெல்லாம் போட்டாவுக்கு நிற்கும் போதெல்லாம் எப்படி நிற்பாக பொம்பளை ஆளுகள்லாம் ஆம்பளை ஆள்னா இவ்வளோதான் போட்டா சிரிங்க யாய் சிரிக்கவே மாட்டாங்க பூராமே இந்த அப்படியே நிற்பாங்க இப்போ அதே இது வந்து பொண்டாட்டி கிளம்பிருச்சு பத்து இருபது வருஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் போட்டா எடுக்க வரும்போது புருஷன் சிரிக்க மாட்டார் பொண்டாட்டி சொல்லணும் ஏய் ராசாத்தி அப்பா ஏய் எலகுமாயின சிரிங்க அவர் பார்ப்பார் அன்னைக்கு சிரிச்சது தான் நடிகை அன்னைக்கு சிரித்ததுதான் உன்னையோட சிரித்த மறுபடியும் தூண்டாலே இன்னும் குழக்கம் அவன் தான் சிரிக்கிறேன்

ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போனோடனே அந்த பெரிய ஆளுகள்லாம் வீட்டுக்குள்ளே படுத்து கடந்து சின்னஞ்சிருச்சு ஒரு மாதிரியாக இருக்கும் வாங்கடா நம்ம வயக்காட்டில் போய் கட்டில் எடுத்து போட்டு படுப்போம்னு போயிட்டாங்க ஐயோ கத்திரிக்கோ ஐயோயோன்னு கத்திருக்கேன் அதில் ஒரு கிளவி தண்ணி ஊடிக்க வந்தது ஐயோ இங்கே வாரி அவர் தாத்தா மாதிரியே அவன் காலையில் மாப்பிள்ளை வந்திருக்கேன் மூஞ்சி இன்ச்சுலாம் வீங்கி காலை கெந்திட்டு வந்திருக்கேன் வந்தோன்னே உங்கள் ஆத்தா கேட்டிருக்கு எப்போ உங்கள் அப்பே மாதிரியே முரட்டத்தனமாக இப்படி நடந்துக்கலாமா போம்மா ஆத்தான வாக்குறேன் தாலி அரைச்சி உருனையும் போயிரு அவத்தன் தாளி முண்டை கராத்தா வளைய இருக்கா தெரியல கட்லையெல்லாம் தூக்கி போட்டு முறித்து அடிச்சிருக்கா அவன் கத்தியிருக்கான் பிள்ளை ஏன்னா ஓடஞ்ச வாரி சிரிக்கிது பூரா இப்போ உள்ள பொம்பளை ஆளு குமரி பிள்ளைகளுக்கு சமைக்க தெரியல அன்னைக்கு ஒரு வீட்டில் தமராய்க்கிலே ஒரு பொம்பளை சமைச்சிச்சுன்னா பொம்பளை கண்டுபிடிச்சி போடுவேன் ஏய் குருவாங்க வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறாடி அந்த பத்தியா அவள்ட்ட தாண்டி இந்த மனம் இருக்கும் இப்போ பொம்பளையை சமைச்சிச்சுன்னா பூரா கதை அடைச்சிரு வீச்சன் தாங்காமல் பூரா யூடியூப்பை பார்த்து சமைக்குதுங்க ஆட்டுக்கறி வைப்பது எப்படி செல்லுல துப்புக்குன்னு தொடையோடு மசூர் மொட்டையோடு வந்துடுது நீ போட்டு சமைக்கிறேன் இப்போ யாருக்கு சமைக்க தெரியுது தாலாட்டு பாட்டு எனக்கெல்லாம் இவளை ஒரு ஞானமாக ஏதோ கொஞ்சம் நஞ்சமாக சிரிக்க வைக்கவும் ஓரளவுக்கு கொக்கர பூதியா இருந்தாலும் அது என்ன பூதியா ஆமா இந்த ஞானம் எப்படி வந்துச்சுன்னா எங்கள் அப்பா ரொம்ப கோவக்கார் எங்கள் அப்பா பேர் கண்ணே என் நாளைக்கு அன்பாளையத்தில் பார்த்துருவார் எங்கள் அப்பா யூடியூப்பில் பார்த்துருவார் பார்த்துட்டு இந்த டான்ஸ் கரியாத்தையும் வயிறாரு எங்கள் அப்பா என்னென்னு என்னடா நாடகம் ஆடுற வெண்ணம்மையினேன்றார் என்னையே எதுக்கு ஏப்பா நாடக அடி தானப்பா நான் பேர் வாங்கியிருக்கேன் மசூரை பிடுங்கணும் நீ போவேன் ஏப்பாண்டே எந்த காட்டு முண்டையோ எங்கள் அப்பானு எங்கள் ஆத்தாலையும் பேசுகிறான் அந்த பையன்மையன் அந்த பையன் கொண்டூரும் என்னைய பிரதீஸ்வரியில் சொல்றேன் அந்த சூத்து ஊற்றி முண்டை எவடாவா மாட அறுக்காமட்டேன் ஏன்னா எங்கள் அத்தா எங்கள் அம்மாவுக்கு நல்ல சாரி எங்கள் அம்மா பேர் முத்துவள்ளி இங்கே ஒரு ஆத்தா வந்திருக்கு எங்கள் அத்தா முத்துலட்சுமி ஆத்தா வந்திருக்கு அதுக்கு தெரியும் எங்கள் அம்மா அழகா பாடுவாங்க அப்போ எனக்கு ஞானம் எங்கள் அம்மா தாலாட்டு பாட்டு பாடும் என் கண்ணே நீ உறங்கு உங்கள் அப்பா வர நேரமாகும் நாவளத்தை அழகுறதா நீ உறங்கு எங்கள் ஐயா நீங்கள் மகன் கண்ணாதரு நாவளத்தை கட்டிறதா நீ உறங்கு தூங்கிடுவேன் தூங்கிடுவேன் இப்போ பொம்பளைகளுக்கு தாளாட தெரியலை மய மூணு வயசு ஆயிடுச்சு நல்லா பேர்ஜியை நோக்கங்கமான்ட்டு அவங்க அம்மா பக்கத்து வீட்டில் தாளாட்டு பாடுற அவளுக்கு கட்ட குரல் தொட்டியை இழிச்சுக்கிட்டு அது பாடுதுவாரு ஆராரோ அப்படின்னுச்சு மாயம் பார்த்தேன் அம்மா செருப்பு அடிச்சு போடுவேன் மரியாதை உன் புருஷன் வச்சுக்க நானா தூங்கிடுவேன் என்ன குன்று இந்த தொண்டையை வச்சு நீ குன்று அந்த வாரி சிரிக்கிது ஏதாவது தெரியாதுல்ல ஏன்னா பெண்கள் வந்து நாட்டினுடைய கண்கள் இந்த தாய்மார் இல்லாட்ட நம்ம அதுக்கு சொல்றோம் அது இல்லாட்டாலும் ஆம்பளைக்கு பருப்பு வேகாது என்ன பார்த்தா ஆத்தா மாறுகள்லாம் ஆம்பளைகளுக்கு செய்கிற இந்த துணி துவைக்கிறிய வரதுக்கத்தா அப்போ எல்லாம் நல்ல மாசுக்கு முந்தானையெல்லாம் கட்டிக்கங்க ஏன்னா ஆம்பளை சட்டை வேட்டி துண்டுலாம் துவைச்சி பிள்ளை அவங்க சட்டியை துவைக்கிறவாரு சி பூரா கண்ணு கண்ணா வடவடையா இருக்கும் பூரா ஓட்ட ஓட்டையா சட்டி அதை துவைச்சு அதுக்கு பாவம் வாந்தி எடுத்து கிருகிருன்னு விழுந்து இப்ப நிறைய பேர் சட்டிய பார்த்துட்டு சரி அப்ப சப்ஜெக்ட்டுக்கு வருவான் ஆதி ஒரு காலம் எப்ப அழுகுற ஆல்ரௌண்ட் கார உண்மையிலேயே கோடாங்கி பிறந்த மாதிரி அடிக்கிறானே எல்லாம் உங்களும் வந்து மேலூர் எங்க ஐயா சுரேஷ் கோடாங்கி அமைச்சுட்டேன் ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் எங்கள் ஐயா பெரிய கோடாங்கி முனியாண்டின்னா திருப்பத்தூரில் முடிகலின்னு தகவல் வந்துச்சு எங்கள் ஐயா என்னை சொன்னார் ராதா பெரம்பர்றா ஏறான்னு திருப்பத்தூர் போயிட்டான் திருப்பத்தூர் போனவொனே எங்கள் பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் தான் முடியலன்னு சொன்னாங்க எங்கள் பெரியம்மா ஒரு ரூமில் படுத்து கிடந்துச்சு எங்கள் பெரியப்பா ஒரு ரூமில் படுத்து கிடந்தாரு போனவொடனே எங்கள் பெரியம்மா பார்த்தவனே அது பாவன் குளிருக்கு சொட்டு விட்டு இதுக்கு தான் முடியலேன்னு வெளுத்து எடுத்துட்டேன் சாட்டையில் அடிச்சு சாட்டை அடிச்சு அதுக்கு தடுப்பு தடுப்பாக வந்துடுச்சு அது அழுதுட்டு வந்து என்கிட்ட சொல்லிச்சு என்ன எதுக்கு நான் ஐயா அடித்தேன் அப்படின்னு இல்லை வரையுமா உனக்கு தான் முடியல முடியாது அவன் பெரிய பாடா அவன் அந்த ரூம்பில் படத்துக்கிற காட்டான் அவனை போட்டு என்ன போட்டு குளத்து பழைய கிழவங்க உள்ள காலத்தில் இந்த தமரா தமராக்கிய கிராமத்தில் சிவகங்கை நல்ல மாவட்டம் விளஞ்ச பூமியா சிவகங்கை சிவகங்கை என் சிவகங்கை வட்டா நாளூறு நாடு நாளூறு நாளூறு நாடு என் தம்மராக்கி கிராமத்தில் என் பொல்லாத வெள்ள குதிரவாகணும்மா எனக்கு சாட்டைய கையில எடுத்து நீ விளையாட நேரம் ஆச்சு அதந்த முடி அழகு ஐயனாரே ஸ்ரீ கழியு வரது ஐயனாரு ஏழகாத்தம்மன் புறவி எடுப்பு விழாவே முன்னிட்டு அஞ்சாமி அஞ்சாமி அம்பலம் அவர்கள் உயர் திரு ஏ ஜோதிமணி அம்பலம் அவர்கள் உயர் திரு சிவகங்கை காவல்துறை சார்பாய்கள் முன்னிலை திருமதி வள்ளிக்குடி முருகானந்தம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திரு கனிமொழி பாலமுருகன் ஒன்றிய கவுன்சிலர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அன்போடு சுற்றுவட்டார கிராமங்கள்லாம் வழிபட செய்யக்கூடிய இந்த ஐயனாரை ஏலகாத்தம்மன் அருளோடு நீங்கள் எல்லாம் நோய் நொடியின்றி நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இந்த திருவிழாவை பிறவி எடுப்பு விழாவை நடத்தி இந்த சிங்கார வண்ண கலையரங்கத்தில் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு புதுக்கோட்டையிலிருந்து ஒரு மகேந்திராவே எடுத்து திருப்பி வழி தெரியாமல் இடையேலூர் இருந்து நாலு பேர்கிட்ட கேட்டு வந்து அமைச்சரையா வீட்டிலே அசைவம் என்று சொல்லி ராஜபாட்டில் நுழைந்து

எது இந்த தாஜ்மார்க் கடை அடைச்சா தான்டா தமிழ்நாடு முன்னேறு குடிக்கிற ஆளுகள்லாம் பொம்பளை ஆளுகள்லாம் நான் சொல்றேன் நீ அடிக்காத வைக்காத இமிசப்படுத்தாத ஏன்னா கோவிச்சுட்டு போனாங்கன்னா நாளைக்கு ஓ அடுப்புல தீ ஏறியாது அப்ப உக்காரப்பு அதனால பொம்பளை ஆட்டு சொல்றேன் குடிச்சிட்டு வர்ற ஆளுக்கு நீ சீரு கொண்டு வந்த உலக்க கிடக்கும் அதை என்ன பண்றேன்னா முத நல்லா கொதிக்க வச்சுக்க ரொம்ப பதமாக இல்லாமல் நடுத்தரமாக பானையில் தண்ணியை கொதிக்க வச்சு அந்த பூணு வர இரும் பூணு அதை நல்லா கசடு அழுக்கு இல்லாமல் அலசிக்க அதுக்கப்புறம் சாதா ஐஸ் வாட்டருக்கு வர்றேன் அதில் அந்த பூனை நல்லா அலசிக்க அலசிட்டு குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் வச்சு கிழக்க வாத்து மூளையில சாங்கி கும்பிட்டு ஒரு குலவையை போட்டு கும்பிட்டு நல்லா கொலசாமிய கும்பிட்டு உலக்கை எடுத்துட்டு வெதர்ல அடிச்சிடு தலை அதோட சோழி முடிஞ்சு உனக்கு வேலை முடிஞ்சு சரி வலிதர்ம நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும் நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டை அருகாமல் மேலப்பட்டு கிராம கண்டெடுத்த கருப்பு நிலா கே பி ஏ காளிமுத் அவர்கள் இந்த மேடையிலே வேடன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் கோயில் இனிமையான கோயில வாணி கொஞ்சமலி பேசுகிற அஞ்சுதம் கந்தனக்கு தனவை வச்சு கம்மங்காட்டு ராஜாத்திய காவல் வச்சு இந்த கருவாய வந்த வெட்ட கதிகளங்க போகும்ங்க தடநாடே தண்ணே தாடே தடநாடு தடநாடு ரெண்டு வழிதான் தெரியும் மிச்ச அது பாடும் பாசத்துக்குரிய அருமை சகோதரி பாட்டுக்கும் சரி பேச்சுங்க சரி ஆட்டத்துக்கும் சரி கம்மங்காடு மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நடிக்க காத்து கொண்டிருக்கிறார் பிறந்த எத்தனை மகான்கள் நான் சிறு வயதிலே கண்டு ரசித்த ஒரு மகான் ராசாக்கூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்தார் சித்தப்பு வெங்கல குரலம் அதுக்கப்புறம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் சமீபத்தில் சூப்பர் சிங்கர்ல இருக்கிறார் எங்கள் அண்ணன் முத்துச்சிருப்பி இந்த மேடைக்கு வந்திருக்கேன் எங்கள் அண்ணன் கூட அப்படி ஒரு தொண்டவளம் அதுக்கப்புறம் நாடக உலகத்தில் எத்தனை பேர் பாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க அது இனிமேல் நல்லா பாடுறதுக்கு ஆள் இருக்கா இல்லையா இருக்கேன் யாரு ரெட்டையாளம் என் தம்பி வெங்கடேஸ்வரன் இன்னைக்கு வர்ற நார் பாட்டு ஒவ்வொரு பாட்டுங்க உங்களை அறியாமல் கைதட்டுவீங்க சின்னஞ்சிறு வயதிலேயே அஞ்சரை கட்ட ஆறரை கட்டில பாடி ஒவ்வொரு பாட்டுக்கும் உங்களை அறியாம கைதட்டக்கூடிய அன்பு உள்ளம் என் அன்பு தம்பி சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இந்த நடிக்க ஆறுமுடைய கலையரசு பின்பாட்டு இசைமுரசு ஒரே விஷயம் ஒரு கிராமத்திலே ஏதாவது ஒரு பதவியிலே நீங்க நின்றீங்கன்னா பொறாமை அன்புலும் ஆதரவாளையும் போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க நாடகலைஞர்கள் நாடகலைஞர்களை ஜெயிக்கி வைக்கலாம் ஆனால் ஒரு நாடக கலைஞன் ஒரு அன்பை மட்டும் சுமந்து சென்னைக்கு சென்று அங்கே மதிப்புக்குரிய நாசர் ஐயா விசால் சார் பூச்சி கோவை சரளா மேடம் இவங்க நின்ற அந்த தனி குறிப்பு தானே அதில் ஒரு செயற்கை உறுப்பினர் செயற்கை குழு உறுப்பினர்ல பாண்டவர் அணி பாண்டவர் அணியில போய் ஒரு நாடக நடிக எதுவுமே இவரை பத்தி தெரியாத அந்த திரைப்பட நடிகருக்கு அப்படி நாமினேஷன் கட்டி அதிக ஓட்டு வித்தியாசத்தில் செய்த ஒரு கலைஞன் தான் மாவடி கோட்டையை இங்கே வந்திருக்கிற அருமணி சக்கரவர்த்தி எம் கே ரத்னப்பா அவர்கள் நன்றி எம் கே ரத்னப்பா அவர்கள் ஐயாவுடைய புகழ நீங்க நிறைய பாடுவீங்க இப்போ நீங்க பாருங்க னப்பா அவர்கள் ஆறுனிய பின்பானிய அலைகடல் ஒரு நாளும் பற்றாது உலகிடிலே ஆதவன் மறைவதற்கு தடையே குணமிருந்தும் மாறாது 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 அதுபோல் பசும்பொல் திங்கத்தில் குணம் என்றும் மறையாது பசும்பொல் தந்த திலகமடா தம்பி பாரோல் போற்றும் தெய்வமடா பசுப்பொள் தள்ளும் திலகமடா தம்பி பாரூர் போற்றும் தெய்வமடா உலகம் போற்றும் தலைவரடா தம்பி உத்தர பாண்டியர் புதல் வரடா பசுபொருள் தள்ளு பயின்றவரா ஆன பெற்றோவரா ஆய கலைகள்ரா ஆன பெற்றோவரா தேசம் தலைக்க உழைத்தவரா தேசம் தலைக்க உழைத்தவராம் தம்பி தெய்வீகத்திரு மகன் தேவர்தானடா தெய்வீகத்திரு மகன் தேவர்தானடா திலகமாடா தம்பி பார போற்றும் தெய்வமடா உலக போற்றும் தலைவரடா தம்பி உக்கிர பாட்டியர் புதல் வர ਅਗਟੇ ਵਰਦਾਨਾ ਪਤ ਪੋਲ ਤਲਦ தேவர்தானடா தெய்வீக திரு மகன் தேவரானடா பசும்போல் தந்த திரகமடா தம்பி பாரோர் போற்றும் தெய்வமடா உலகம் போற்றும் தலைவரடா தம்பி உக்ரபாண்டியர் பாண்டியர் புதல் வரடா நன்றி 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 மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடையடி குமரன் பெரிய பெரிய ஜாம்பவான் எல்லாம் மிருதங்கத்து மட்டும் கிடையாது நாடக உலகத்திலே இந்த நாடக மேடை முத மைக்க அனுபவம் வேணும்னா அஞ்சு வருஷம் ஆகும் ஆனா வந்த அஞ்சு வருஷம்தான் ஆகுது இந்த என் தம்பி அவங்களோட வாத்தியார் வந்து ஆவடியார் கோயில் தாஸ் ஏன்னா வாத்தியார் போடுற பாடம் மட்டும் எனக்கு மணி தேவர் தான் வாத்தியார் எங்க வாத்தியார் வாத்தியார் எனக்கு எழுதின பாடமே கட்டப்பவன் நடந்தேன் வள்ளி திரும்ப எனக்கு தெரியாது கேள்வி ஞானம் வாத்தியார் வந்து என்ன சொல்லுவார்னா வலிதான் காட்டுவார் இதை பின்பற்றிக்கணும் அன்றை ஒரு நாள் பெரியவங்கள்லாம் சொன்னாங்க நான் ஒரு வார்த்தை சொன்னேன் என் தம்பி இந்த மிருதங்க வாசிக்கிற தம்பி வேற யாரும் கிடையாது இன்னைக்கு ஒரு மணிக்கு மேலே நாரதரா வர்றாரு வெங்கடேஸ்வரேன் கூட பிறந்த அண்ணன் தான் இவர் எனக்கு தம்பி ரெண்டு பேரும் நான் பார்த்து வளர்ந்த கத்துக்குட்டி எம்பிட்டு ஆனா என் தம்பி வாத்தியாரை மிஞ்சிட்டான்னு சொல்றது இவனை நான் சொல்லுவேன் என்னன்னா வாத்தியார் போட்ட பாடத்தையும் முறைப்படி படித்தான் யார் யாரு என்ன பாடுவாங்கன்னு கேட்டுட்டு போய் அதை ஞானமாக எல்லாத்தையும் கத்துக்கொண்டு இன்னைக்கு நம்பர் ஒன் ஒரு மிருதங்க சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய இந்த வாலிபனுக்கு என்னுடைய தமராக்கி மக்கள் சார்பாக வாழ்த்து எம் காளீஸ்வரன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள் Thank